ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வாசிப்பு வந்து நம்முடைய வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமா, அது ஏன் அவசியமா அப்படின்ற மாதிரியான கேள்வி வந்து நிறைய பேத்துக்கு இருக்குது. அன்றாடம் வாசிக்க வேண்டுமா, நம்ம வந்து வாசிப்புன்றது வந்து ஒரு பொழுதுபோக்கு தானே அப்படின்ற மாதிரியான ஒரு புரிதல்லாம் இருக்குது. ஏன்னா லைஃப்பில் வந்து எத்தனையோ என்டர்டைன்மெண்ட், எத்தனையோ அட்வென்ச்சர்ஸ் இருக்கும்போது நம்ம ஏன் இந்த புக்கு தான் படித்து நம்ம வந்து டைம் பாஸ் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. அது வந்து எங்கேருந்து இந்த கேள்வி எதுலேருந்து பிறக்குது அப்படின்னு சொன்னால், லை நம்ம புத்தகம் படிப்பதை வந்து ஒரு பொழுதுபோக்கு சார்ந்த ஒரு விஷயமாவே நம்ம புரிஞ்சு வச்சிருக்கோம். இது வந்து ஒரு காமன் மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ அதனால தான் வந்து இது என்ன பண்ணுறோம்னா, நம்ம மற்ற பொழுதுபோக்குகளோட வந்து நம்ம புத்தகம் வாசிப்பதையும் சேர்த்து வச்சிருக்கிறோம். ஆனால் அப்படி கிடையாது. மற்றவற்றுக்கும் புத்தகம் வாசிப்பதற்கும் உள்ள ஒரு வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் உலகத்தில் செய்யக்கூடிய எல்லா சந்தோஷமான பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே, இல்லை வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செயல்கள் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மொமெண்ட்டோட முடிஞ்சக்கூடிய முடியக்கூடியதாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் போய் நல்லா சாப்பிடணும், ஒரு ரெண்டாயிரம் ரூபா செலவு பண்ணி சாப்பிட்டு வரீங்க அப்படின்னா கூட அது வந்து அந்த மொமெண்ட் தான். அது அந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கிற சந்தோஷம் தான். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் லைஃப்பில் பின்னாடி நினச்சி பார்க்கலாம், ஓ இப்படி போய் நம்ம செஞ்சோமே, இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த இடத்துல போய் சாப்பிட்டு வந்தோமே நினச்சி பார்ப்பீங்க. அது ஒரு சின்ன சந்தோஷம், அவ்வளோதான் அதோடைய பலன். ஒரு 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 டூர் போகிறீங்க, இல்லாட்டி எங்கேயாவது வந்து சும்மா பைக்கில் ஜாலியாக போகிறீங்க, இல்லை எங்கேயாவது சும்மா ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக சுற்றுறீங்க, இந்த இந்த மாதிரியான இல்லை அட்வென்ச்சரஸாக ஏதாவது செய்கிறீங்க, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மொமெண்ட்டில் கிடைக்கிற த்ரில்லு, அந்த மொமெண்ட்டில் கிடைக்கிற ஒரு சந்தோஷம் தான். அது லைஃப்பில் வந்து நம்ம பின்னாடி யோசிச்சு பார்த்தோன்னா கூட அது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு நாஸ்டாலஜியாவாக தான் இருக்கும். யோசிச்சு யோசிச்சு பார்த்து சந்தோஷப்படலாம், அவ்வளோதான். ஆனால் புத்தகம் வாசித்தல் அப்படின்றது வந்து அந்த மொமெண்ட்டோடு முடிந்து விடக்கூடிய ஒரு செயல் கிடையாது. ஒரு ரெண்டு மணி நேரம் ஒருத்தன் புக்கு படிக்கிறான் அப்படின்னு சொன்னால் அந்த ரெண்டு மணி நேரத்தோடு கிடைக்கிற சந்தோஷம் மட்டுமே அது கிடையாது. அது வந்து ஒரு வகையான இன்வெஸ்ட்மெண்ட். அது அது வந்து விதைப்பு. ஒரு செடியை வந்து நீங்கள் வந்து எப்படி விதைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து அந்த தருணத்தோட அது அது அப்படியே போயிடுறது இல்லை, மண்ணோட போயிடுறது இல்லை. அது முளைத்து அதுக்கப்புறம் அது வந்து அது பல பல மரங்களாக அது வந்து கிளை விட்டு வளரக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி வந்து வாசிப்புன்றது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். ஒரு அறிஞர் சொன்னார், முதலீடுகள்லேயே வந்து சிறந்த முதலீடு வந்து அறிவில் செய்யக்கூடிய முதலீடு, அதுதான் வந்து மிக சிறந்த வட்டியை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்போ வந்து பணத்தை ஒருத்தன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் அதுலேருந்து அவனுக்கு வந்து வட்டி வந்து காலங்காலமாக கிடைச்சிட்டு இருக்க மாதிரி, அதை விட சிறந்த ஒரு வட்டி, அதாவது வட்டின்னு சொல்லும்போது இங்கே வந்து ஒரு தவறான அர்த்தத்தில் நம்ம புரிஞ்சு கொள்ள தேவையில்ல, இது ஒரு ஒரு உதாரணத்துக்காக சொல்லப்பட்டது தான். அப்போ நீங்கள் அறிவுக்காக நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஒரு புக்கை ஒரு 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 மணி நேரம் உட்காந்து ஒரு ஒரு நாலு பேஜ் படித்தாலுமே கூட அது மறந்து கூட போயிடலாம். நிறைய பேர் நினைக்கலாம், நான் வந்து இன்னைக்கு படிச்சேனே எனக்கு நாலு நாள் மறந்து போச்சு, இல்லை ஒரு மாசத்துல அது மறந்து போச்சு அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்லுவாங்க. இதனால எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லையே லைஃப்ல அப்படி கூட நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் வாசித்தது வந்து உங்க மனசுக்குள்ள அது ஆழமா போய் தங்கிரும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் வாசிப்பதில் வந்து உங்களுடைய ஆளுமைக்கு, உங்களுடைய வாழ்க்கைக்கு எது தேவையோ அது உங்களுடைய மனசுல ஆழ் மனதில் ஆழமாக தானாகவே அது சேர்ந்து வந்து சேர்ந்து விடும். நீங்கள் வந்து லைஃப்ல என்னைக்கோ ஒரு நாள், ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு, ஆறு வருஷம் கழிச்சு, இல்லை ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஏதோ ஒரு ஒரு நிகழ்வு நடக்கும், ஏதோ ஒரு தருணம் வரும். அந்த தருணத்துல வந்து நீங்க என்னைக்கோ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாசித்த ஒரு பக்கம் வந்து உங்க மனசுல வந்து ஸ்ட்ரைக் ஆகும். ஸோ அந்த டைம்ல வந்து அந்த அது கொடுக்கக்கூடிய ஒரு கைடன்ஸ், அது கொடுக்கக்கூடிய ஒரு புரிதல் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நீங்க அனுபவித்து பார்த்தால்தான் புரியும். அப்ப என்னைக்கோ ஒரு நாள் ஒரு பக்கம் ஒரு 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 மணி நேரம் உட்காந்து வாசித்ததுக்கே இவ்வளோ பெரிய பலன் சொன்னா, நீங்க தினம் ஒரு குறிப்பிட்ட டைம் போட்டு அதுக்காக நீங்க வாசித்தீங்கன்னு சொன்னா அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா உங்க மைண்ட்ல வந்து ஸ்டோர் ஆயிட்டே வரும். நீங்க வாசிக்கக்கூடியது வந்து உங்க மைண்ட்ல ஸ்டோர் ஆயிட்டே வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்டோர் ஆகக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கை அனுபவத்தோடு ஒன்றா சேர்ந்து கலந்து என்ன ஆகும்னா அது உங்களுக்குள்ள நிறைய மெச்சூரிட்டியை, நிறைய ஒரு முதிர்ச்சி வந்து அளிக்கும். ஸோ அதுதான் உண்மை. இன்னும் சொல்லப்போனா இது வந்து நான் ரொம்ப ஷார்ட்டா சொல்றேன், இன்னும் வந்து வாசிப்பை பத்தி நிறைய சொல்லலாம். இதுல அதனால அதுல இருந்து கிடைக்கக்கூடிய பலன்கள் வந்து அளப்பரியது. ஆஹ் திருவள்ளுவர் வந்து அவருடைய திருக்குறள்ல ஒரு அற்புதமான ஒரு அழகான ஒரு திருக்குறள் இருக்கு. அதுல சொல்லுவாரு, இந்த மாதிரி வந்து அறிவை தேடக்கூடியவர்கள் வந்து அந்த அறிவை கொண்டு பிறருக்கு வந்து பலன் கொடுப்பாங்க. அப்படி பலன் கொடுக்கும்போது அதை அதனால வந்து பலன் பெற்றவர்கள் அடையக்கூடிய சந்தோஷத்தை பார்த்து அந்த அறிவை தேடக்கூடிய ஆளுங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து தங்களுடைய அந்த அறிவை வந்து இன்னும் மேலும் மேலும் அதிகப்படுத்திக்கணும், அதாவது தங்களுடைய தேடலை வந்து இன்னும் அதிகப்படுத்திக்கணுன்ற ஒரு ஆ ஆசையும் ஆர்வமும் அவங்களுக்குள்ள ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாரு. அது வந்து ரொம்ப அழகான ஒரு திருக்குறள் அது. அதாவது நம்ம மூலமா யாருக்கோ ஏதோ ஒரு விஷயம் பலன் கிடைக்குது, நமக்கு முதல்ல பலன் கிடைக்கும், அதன் மூலமாக மற்றவர்களுக்கும் பலன் கிடைக்கிறது. அதை வந்து நம்ம பார்க்கும் பொழுது நம்ம செய்யக்கூடிய அந்த செயலின் மீது நம்முடைய சந்தோஷமும் நம்மளுடைய ஆர்வமும் அதிகமாயிட்டே போகும் அப்படின்றது தான் அந்த திருக்குறள். ஸோ இது வந்து வாசிப்பை பத்தி தான் அவர் சொல்றாரு. இது அறிவுன்னா என்னது? அறிவுன்னு சொன்னா அனுபவ அறிவு மட்டும் கிடையாது, வாசிப்பு அறிவும் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் வந்து இன்னொரு டவுட் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, வாசித்து தான் வந்து எல்லாருமே பெரிய அறிவாளியா இருக்கானா, இல்லை நீங்க சொல்ற மாதிரி பெரிய பெரிய அறிவாளிங்க எல்லாருமே வந்து வாசித்தவர்களாக தான் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு சர்வே எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா உலகத்துல ரொம்ப பெரிய அறிவாளிகள் இல்லை பெரிய ஒரு துறையில வந்து பெரிய சாதனை படைத்தவர்கள் இவங்க எல்லார்ட்டையுமே இருக்கக்கூடிய ஒரு ஒரு தவிர்க்க முடியாத ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா வாசிப்பது. நீங்க அதுக்கெல்லாம் வந்து தனியா உதாரணம் சொன்னோம்னா அது ஒரு பெரிய லிஸ்டா போயிட்டு இருக்கும். அவ்வளோ பேர் அவ்வளோ முக்கியமான ஆளுங்க எல்லாமே வந்து நிறைய வாசிக்கக்கூடியவர்களாக தான் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா நிறைய பேர் வந்து அனுபவம் அறிவு தான் வந்து அறிவு, வாசிப்பு அறிவு இதெல்லாம் வந்து அது அடுத்தவனோட அறிவு வந்து கடன் வாங்குறது, அதெல்லாம் தேவையில்லை அப்படின்ற மாதிரிலாம் சில பேர் ரொம்ப வந்து ஒரு ஷாலோவான அண்டர்ஸ்டாண்டிங்ல நிறைய பேர் சொல்லுவாங்க. இதை கூட நம்ம வந்து யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா இது இதுக்கு வந்து ஒரு உதாரணம் கூட சொல்லலாம். நம்ம வந்து ஒரு ஆதி மனிதன் வந்து என்ன புத்தகத்தை படிச்சான், முதல் முதல்ல இந்த உலகத்துல வந்த மனுஷன் வந்து என்ன புத்தகமா படிச்சான் அப்படின்லாம் கூட நம்ம கேட்கலாம். அப்போ வந்து புத்தகமே கிடையாது அப்படின்னு சொன்னா உண்மை. அப்ப முதல் மனிதன் உலகத்துல வந்தப்ப எந்த புத்தகமும் இருந்திருக்காதுதான். அப்ப அவனுடைய அனுபவத்தினுடைய அந்த சேகரத்தை தான் வந்து என்ன பண்ணிருப்பான், ஒரு புக்கா எழுதியிருப்பான். அதை வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷன் வந்து அதை படிச்சிருப்பாங்க, அவங்க அடுத்தது புக் புக்கா எழுதியிருப்பாங்க. ஸோ இப்படிதான் வந்து அனுபவம் தான் முதல் முதல்ல வாழ்க்கைக்கு அடிப்படையா இருக்குது. அது வந்து உண்மைதான், ஒத்துக்கிறேன். ஆனா ஆஹ் இன்று நாம் வாழக்கூடிய இன்றைய காலம் வந்து இன்னைக்கு புதுசா உலகம் தோன்றியது ஒன்றும் கிடையாது. நமக்கு முன்னாடி வந்து பல ஆயிரம் வருடங்கள், பல ஆயிரம் பல லட்ச கோடிக்கணக்கான மனிதர்கள் வாழ்ந்து மறைந்து விட்டார்கள் இல்லையா? அப்ப நம்மளுடைய அனுபவ அறிவுன்றது நம்ம வாழ்க்கையில பெறக்கூடியது மட்டுமே வந்து நம்ம போதும் அப்படின்னு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா ஆஹ் எல்லாத்தையுமே புதுசா தான் செஞ்சுட்டு இருப்போம். நம்ம லைஃப்ல நம்ம செய்யக்கூடிய, நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே நம்ம வந்து புதுசா நம்மளுடைய அனுபவத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போ வந்து ஒருத்தன் வந்து ஒரு அறுபது வயசு எழுபது வயசு ஆகும்போது தான் லைஃப்பை பத்தி ஒரு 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 ஹோலிஸ்டிக் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாட்டி அட்லீஸ்ட் ஒரு ஒரு சில பர்சன்டேஜாவது அவன் வந்து லைஃப்பை பற்றின புரிதல் வந்து அவன் வயசான காலத்தில் தான் அவனை அடையவே அடைய முடியும். ஆனால் புத்தகம் வாசிப்பது, குறிப்பாக வந்து இலக்கியம்லாம் இலக்கியம் சம்மந்தமான வா வாசிப்பு அப்படின்றது வந்து பல் மனித வாழ்க்கையை பற்றின வாசிப்பு. அது இலக்கியம் மட்டும் இல்லை, இலக்கியம், வரலாறு, இது எல்லாமே இந்த ம மனித சமூகம் சம்மந்தமான இந்த வாசிப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் பல பல ஆயிரம் மனிதர்களுடைய அனுபவத்தினுடைய சேகரம் அது. அது வந்து நீங்கள் ஒரு ரெண்டாயிரம் வருடங்களாக வந்து ஒரு ரெண்டாயிரம் வருடம் முன்னாடி எழுதப்பட்ட ஒரு புத்தகம் வாசிப்பதுன்றது என்னது, அந்த ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு மனிதனுடைய அனுபவம் வந்து உங்களுக்கு இன்னைக்கு வந்து அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகுது. அப்போ வந்து இந்த ஒரு அற்புதம் வந்து வாசிப்பின் மூலமாக மட்டும்தான் நிகழ முடியும். அப்போ நீங்கள் ஒரு ஒரு நூறு புக்கு படிக்கிறீங்கன்னா அந்த நூறு புக்குக்குள்ளே ஒரு ஆயிரம் கேரக்டர்ஸ் இருக்கும். அப்போ அந்த ஆயிரம் கேரக்டர்ஸை வந்து நீங்கள் வந்து லைஃப்பில் உள்வாங்கிக்கிறீங்க. அப்போ வந்து அவங்களுடைய சிந்தனையில் வந்து அப்போ எவ்வளோ முதிர்ச்சி இருக்கும், எவ்வளோ நிகழ்வுகள் வந்து உங்களுக்கு உங்களுக்குள்ளே வந்து புரிதலை ஏற்படுத்தும், எவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட் பிளேசஸ்க்கு வந்து நீங்கள் வந்து வாசிப்பின் மூலமாக நீங்கள் புரிந்து கொள்வீங்க. ஸோ இவ்வளோ விஷயம் இருக்குது. அப்போ நம்மளுடைய அனுபவம்ன்றது ஒரு பக்கம், இன்னொரு கூடவே சேர்ந்து எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டாக என்ன இருக்குது, நம்ம வாசித்து நம்ம பெறக்கூடிய பல ஆயிரம் நபர்களுடைய அனுபவம், அவர்களுடைய அறிவு. ஸோ இது எல்லாமே நம்ம ஒன்றா சேர்ந்து நமக்குள்ளே பெறும் பெறும்போது நம்மளுடைய முதிர்ச்சி லெவல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்மளுடைய லைஃப்பை பற்றின புரிதல் வந்து நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து வாசிப்பினுடைய பயன். இன்னும் வந்து இது வந்து ரொம்ப ஷார்ட்டான ஒரு வீடியோ தான். வாசிப்பை பற்றி நம்ம நிறையா பேசலாம், அதில் நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம், அதை பற்றி கூட நம்ம பேசலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது.
தொடர்ந்து அடுத்த காணொளிகளில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி.